அரச வளங்கள் தவறான முறையில் பயன்படுத்தப்பட்டு மேற்கொள்ளப்பட்ட ஊழல் மோசடிகள் தொடர்பில் புதிய ஜனநாயக முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளர் மைத்ரிபால சிறிசேன கருத்து தெரிவித்துள்ளார். கம்பகா பகுதியில் நேற்று இடம்பெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
පුරවරයට අභිමානවත් නායකත්වයක් ගැනීමේ
கம்பஹா நகர சபை மைதானத்தில் இந்த மக்கள் சந்திப்பு இடம்பெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் மற்றும் மக்கள் பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
පොදු විපක්ෂයට මෛත්‍රීපාල සිරිසේන මැතිතුමාට, පොදු විපක්ෂයට මෛත්‍රීපාල සිරිසේන මැතිතුමාට, එක්සත් ජාතික පක්ෂයට.
රත්තරන් දරුවනේ, මම සෞඛ්‍ය ඇමති විදිහට අවුරුදු 4.5ක් වැඩ කෙරුවා. මම ගිලන් රථ ඇම්බියුලන්ස් ගෙනාවා 480ක් මේ ටිකට. පිට රටින් ගිලන් රථ ගෙනාපුවාම හැමදාම
தங்கமான குழந்தைகளை நான் சுகாதார அமைச்சராக கடந்த 4.5 வருடங்கள் கடமையாற்றினேன். நான் 480 ஆம்புலன்ஸ்களை கொண்டு வந்தேன். வெளிநாடுகளில் இருந்து ஆம்புலன்ஸ் வண்டிகளை கொண்டு வரும் பொழுது அவற்றில் சிறந்த வண்டிகளை அரச குடும்பத்திற்கு அனுப்புமாறு கூறப்படும். அரசருக்கு பின்னால் செல்வதற்கு தேவைப்படும் என்பார்கள். கிழக்கு மாகாணம், அனுராதபுரம், பொலனறுவை, அம்பாறை போன்ற பின்தங்கிய பகுதிகளில் உள்ள கிராமிய வைத்தியசாலைகளில் கடும் சிரமங்களை எதிர்நோக்கும் நோயாளர்களை கொண்டு செல்ல ஆம்புலன்ஸ் வண்டிகள் கிடையாது. இந்த அரசருக்கு மாத்திரமல்ல, அரச குடும்பம் செல்லும் பொழுது பின்னால் ஆம்புலன்ஸ் வண்டிகள் செல்ல வேண்டும். அப்படித்தான் அரசு சொத்துக்கள், பொதுமக்களின் வளங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. எப்படியான வேலைகள் தற்போது ஒரே தடவையில் 8 ஓட்டங்களை பெற முயற்சிக்கிறார்.
රථයක්. එහෙම තමයි මේ රාජ්‍ය දේපල වත්කම් මහජනතාවගේ සම්පත් පාවිච්චි කෙරුවේ. වැඩේ කොහොමද? දැන් අහනවා එක සැරේ 8 පාරක් ගහන්න. මේවට මොලේ කලඳක් තියෙන මිනිහෙක් මේ මිනිසුන්ට ඡන්දයක් දෙනවා.
අපි කිව්වා පොලිසිය
போலீசாரின் சொத்துக்களை விடுவிக்குமாறு நாம் கூறினோம். அதற்கு விருப்பம் தெரிவிக்கவில்லை. ஏனெனில் திருட்டு வர்த்தக நடவடிக்கைகள், குடு சட்டவிரோத பொருள் விநியோகம், காடுகளை அழித்தல் போன்ற நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு போலீசார் அரசியல்வாதிகளின் கையாட்களாக மாறியுள்ளனர். பொது ஆணைக்குழுவினூடாக பொதுமக்களின் வளங்களை சூறையாடிய நபர்களை மீண்டும் மக்களுக்கு முன்னிலைப்படுத்த விரும்புகிறோம். அவ்வாறான அரசாங்கம் ஒன்றை நாம் ஸ்தாபிக்க உள்ளோம்.
කරනවා කියලා අපි කියන්න කැමතියි. එහෙම ආණ්ඩුවක් අපි හදන්නේ.
ඡන්දය අරගෙන ගිහිල්ලා මුදලට සහ තානාන්තර වලට
வாக்குகளை பெற்றுக்கொண்டு சென்றவர்கள் பணத்திற்காகவும் வேறு சொகுசுகளுக்காகவும் 3/2 பெரும்பான்மையை வழங்க அரசாங்கத்துடன் இணைந்து கொண்டனர். இன்று நாம் பிரச்சனைகளை எதிர்நோக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. உலக கிண்ணத்தை வெற்றி கொண்டமைக்காக 3 தடவைகள் என்னால் அந்த பதவியில் இருக்க முடியாது. அவ்வாறான சட்டங்கள் இருந்தன. எனினும் எவ்வளவு காலம் வேண்டுமானாலும் இருக்க முடியும் என இந்த சட்டங்கள் மாற்றப்பட்டுள்ளன. ஜனாதிபதிக்கு வேண்டிய காலம் இருக்க முடியும் என மாற்றப்பட்டுள்ளது. மற்றும் ஒரு கூட்டம் பொரல்ல பகுதியில் நேற்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மாகாண சபை உறுப்பினர் சாந்தடி சில்வா தலைமையில் இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
මේ ඇති වෙලා තිබෙන මහා ජනතා උද්ඝෝෂණය ආණ්ඩුවට විරුද්ධව.
தற்போதுள்ள ஊழல் மிகுந்த அரசாங்கத்துக்கு எதிராக செயற்படுகிறோம் என்பதனை மஹிந்த ராஜபக்சவுக்கு மிக தெளிவாக கூறிக்கொள்கிறோம். இந்த நிலைமையை தயவு செய்து ஜனாதிபதி புரிந்து கொள்ள வேண்டும். மக்களின் குரலை கேட்டு மிகவும் கௌரவமான விதத்தில் இந்த தேர்தல் பெறுபேறுகளை வெளியிடுங்கள். மக்கள் கூறுகின்ற விதத்தில் இந்த நாட்டை ஆட்சி செய்த முன்னைய தலைவர்களை பின்பற்றி அதிகாரத்தை விட்டு செல்லுங்கள்.
ක්‍රියාපිළිවෙතින්ම බලයෙන් ඉවත් වෙන්න ජනතාවට ඉස්සනවලා. ජනතාවට ඉස්සනවලා.
ප්‍රාදේශීය සභා මන්ත්‍රීවරු, නගර සභා මන්ත්‍රීවරු,
100க்கும் அதிகமான பிரதேச சபை, நகர சபை உறுப்பினர்கள் வருகை தந்துள்ளனர். மக்களுடன் நேரடி தொடர்புகளை கொண்டவர்கள் வருகை தந்துள்ளனர். இறுதியில் முழு கப்பலும் மூழ்கிவிடும். அதற்கு பின்னர் எவரும் வர வேண்டாம். நாங்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதும் கிடையாது. பயனில்லை. குடுக்காரர்கள், எத்தனால்காரர்கள், ஊழலுடன் தொடர்பு பட்டவர்கள், கொள்ளையர்கள் என அனைவருக்கும் தேவையான சட்டங்களை வகுக்க நாம் நடவடிக்கை எடுத்துள்ளோம் என்பதனை நினைவூட்ட விரும்புகின்றேன்.
දූෂකයෝ, මංකොල්ලකාරයෝ සියලු දෙනාම අවශ්‍ය නීතිමය පියවර අරගෙන ඔබ සියලු දෙනාටම අවශ්‍ය දඬුවම් ලබා දෙන්න අපි සියලු දෙනාම ඒ හැම දෙයක්ම ලෑස්ති කරගෙන ඉන්නේ කියන දේත් මම මේ වෙලාවේ මතක් කරන්න කැමතියි.
හැම දෙනාගේම ඉල්ලීම
வீட்டு பிரச்சினை குறித்து அனைவருக்கும் வேண்டுகோள் காணப்பட்டன. நிதி செலுத்துகின்றமை தொடர்பிலேயே பிரச்சினை காணப்பட்டது. அதனை நிறுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நான் எதிர்கால ஜனாதிபதியிடம் கூறினேன். நாங்கள் அதிகாரத்தை பெற்றால் வாடகை வீடுகளில் உள்ளவர்களின் பிரச்சினை நிறுத்தப்படும். அதுவே நமக்கு தேவை. அதனை அவர் இன்று அவரது வாயாலேயே கூறினார். 7ஆம் தேதிக்கு பின்னர் நாம் வெற்றி பெறுவோம் என்பதை நான் எதிர்பார்க்கிறேன்.
මම බලාපොරොත්තු වෙනවා.
අපි මේ සැබෑ වෙනස අවශ්‍යයි සහෝදර සහෝදරියනි. ඒ ගමන වෙනුවෙන් අපි සියලු දෙනාම විශාල කැපවීමක් කරන්න ඕනේ.
உண்மையான மாற்றம் ஒன்று தேவைப்படுகிறது சகோதர சகோதரிகளே. அந்த பயணத்திற்காக நாம் அனைவரும் பாரிய அர்ப்பணிப்புகளை வழங்குகிறோம். ஜாதிக ஹெல உரிமைய, ஐக்கிய தேசிய கட்சி, sri lanka முஸ்லிம் காங்கிரஸ், tamil தேசிய கூட்டமைப்பு ஆகியன ஒரே மேடையில் ஒன்றிணையும் என நான் நினைத்து பார்க்கவில்லை. மேற்குலக சூழ்ச்சிகள் தேவையில்லை. நாட்டிற்குள்ளேயே சூழ்ச்சிகள் காணப்படுகின்றன.
කුමන්ත්‍රණ අවශ්‍ය නෑ. රට ඇතුලේ කුමන්ත්‍රණ තියෙනවා සහෝදර සහෝදරනි.
හිටපු උපසභාපති මගේ.
இதேவேளை மீரிகம பகுதியில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பிலும் எதிரணியின் மக்கள் பிரதிநிதிகளும் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்தனர்.
අද බලන්න මහින්ද රාජපක්ෂ මහත්තයා බංකොලොත් වෙලා.
மஹிந்த ராஜபக்ச இந்த வீழ்ச்சி கண்டுள்ளார். அரசாங்கத்தில் இருந்து 25 உறுப்பினர்கள் வெளியேறியுள்ளனர். மஹிந்த ராஜபக்சவின் தேர்தல் நடவடிக்கைகளை எதிர்காலத்தில் யார் முன்னெடுப்பார்கள் என பாருங்கள். எஸ்.பி. திசாநாயக்க அவரை தூற்றாத தலைவர்கள் கிடையாது. இவ்வாறான வீழ்ச்சி கண்ட அரசியல் ஒன்று எம்மிடம் கிடையாது. இந்த நாட்டை ஆட்சி செய்வது மைத்ரிபால சிறிசேன, ரணில் விக்ரமசிங்க, ராஜித் சேனாரத்ன, சஜித் பிரேமதாச போன்றோரே இருக்கின்றனர் என பெருமிதம் கொள்கிறோம். இந்த நாட்டை நாம் நேராக நிமிர்த்துவோம்.